மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்று நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகரும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய ஆலோசகருமான திரு ponraj சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அதிமுகவை எப்படியாவது அழித்து ஒழித்து விட வேண்டும் என்ற முடிவில் வந்து எடப்பாடி உறுதியாக இருக்கார். ஊழலால் சேர்த்த பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை ஏலம் எடுத்து இன்னைக்கு அதிமுகவை அழிக்கக்கூடிய செயல்பாட்டில் எடப்பாடி உறுதியாக இருக்கிறார் என்பது தெளிவாக தெரியுது. செங்கோட்டையனுடைய கார் கதவை திறந்து விட்டுட்டு இருந்தாலும் இந்த எடப்பாடி வெக்கமா இல்லை உனக்கு? நீ பிஜேபி மூணு போய் மூணாவது இடம் வாங்குறதுக்கு பொதுச்செயலாளர்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை? நீ என்ன முகத்தோட என்ன மூஞ்சியோட வந்து நீ வந்து பொதுச்செயலாளர்னு சொல்ற? நீ கோடிக்கணக்காக நீங்களும் அமைச்சர்களும் சேர்ந்து கூட்டு கொள்ளையடிச்சதை தவிர வேற என்ன பண்ணிருக்கீங்க? செங்கோட்டையனை கூப்பிட்டு எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு பயந்தானே போய் அமித்ஷாட்ட போய் காலில் விழுந்தீங்க. இடி பாயும் உன் மேலே கேஸ் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால் எடப்பாடியை விட்டுட்டு அத்தனை பேர் இங்கே வந்துடுவான். எடப்பாடி பழனிசாமி கூடிய விரைவில் பிஜேபிக்கு வந்து ஒத்து வரலைன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்குவதற்கு அனைத்து வேலைகளையும் பண்ணும்.
ம் ம் ம்
எல்லாரும் சேர்ந்து எடப்பாடியை நீக்கி தீர்மானம் போட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்புனாங்கன்னா ரெட்டலை ஃப்ரீஸ் ஆகுமா ஆகாதா?
ம் ம்
செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாம் சேர்ந்து அதிமுகவை மீட்டெடுக்க முடியும்.
ம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
அதிமுகவிலிருந்து அதிரடியாக முன்னாள் அமைச்சர், மூத்த தலைவர் நீக்கப்பட்டிருக்கிறார் செங்கோட்டையன். அவர் வந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டார், கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டார். இப்படி எப்படி ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து கட்சி நிகழ்வுகள் குறித்து பேசலாம், பொதுக்குழுல பேசியிருக்கணும், அதுவும் வந்து தலைமைக்கே காலக்கெடு விதிக்கலாமா அப்படின்னு அங்கிருந்து குரல் எழுந்திருக்கிறது. அவர் மட்டும் இல்லாம அவருடைய ஆதரவாளர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
அதாவது இது வந்து அதிமுகவை எப்படியாவது அழித்து ஒழித்து விட வேண்டும் என்ற முடிவில் வந்து எடப்பாடி உறுதியாக இருக்கார். அதனால் எடப்பாடி அவர்கள் அதிமுகவை இருந்து யார் என்ன கேட்டாலும் அதெல்லாம் உடனடியாக அவர்களை நீக்கிவிட்டு ஒட்டுமொத்தமாக அவர் மட்டும் அதிமுகவை நடத்தலாம் என்ற ஐடியாவோடு இருக்கிறது மாதிரி தான் தெரியுது.
ம்
அதாவதுங்க, ஒரு ஜனநாயக நாட்டில், ஜனநாயக கட்சியில் அதிருப்தி வருது இல்லை வந்து ஒரு இத்தனைக்கும் நேற்று செங்கோட்டையன் நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லலை, அதிமுக தோற்றுவிட்டது, அதிமுக மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்றால் விலக்கப்பட்ட அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும், இதுதான் அவருடைய கோரிக்கை.
ம் ம் இல்ல, யாரு ஒருங்கிணைக்கணும்னு சொல்லல, யாருடைய தவறால இவ்வளோ இழப்புகள் இவ்வளவு தோல்விகள்னு சொல்லல, எங்கேயுமே யார் பேருமே பயன்படுத்தல,
அதுவும் சொல்லலை, பயன்படுத்தலை. யாரையும் யாரை சேர்ப்பது யாரை சேர்க்க வேண்டாம் என்பது பொதுச் செயலாளர் முடிவுன்னு வேற.
முடிவு பண்ணிக்கட்டும்.
இவ்வளவு ஓப்பனாக சொன்ன பிறகு ஒருத்தரை நீக்கிறார் என்று சொன்னால், அது ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்காம அவரை பதவியிலிருந்து தூக்குகிறார் என்று சொன்னால், ஆணவத்தின் உச்சியில், அதிகார திமிரில், பணம் செல்வாக்கில், ஊழலால் சேர்த்த பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை ஏலம் எடுத்து இன்னைக்கு அதிமுகவை அழிக்கக்கூடிய செயல்பாட்டில் எடப்பாடி உறுதியாக இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது.
ஆமா, விளக்கம் கேட்கப்படல. ஓகே, செங்கோட்டையன் அவர்களுடைய பிரஸ் மீட்டை முதல்ல பார்த்தோம்னா, பிரிந்தவர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கணும், கட்சியை முதல்ல பலப்படுத்தணும், நம்ம ஒன்றிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் கட்சியை உருவாக்கணுங்க, எம்ஜிஆர் அவர்களாகட்டும் இல்ல ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், தங்களையே கேவலமாக விமர்சிச்சவங்களை கூட வந்து மன்னிப்பு கேட்டு கட்சியில சேர்த்திருக்காங்களே அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு. ஏன் அதற்கு எடப்பாடி அவர்கள் முயல மாட்டேங்கிறார்?
அவங்கெல்லாம் வந்து தன்னை நம்பி நின்ற தலைவர்கள்.
ம்
எம்ஜிஆர் வந்து யாரை செல்வாக்கையும் நம்பி நிற்கல. எம்ஜிஆர் தனிப்பட்ட செல்வாக்கு.
ம்
எம்ஜிஆரால் தான் அந்த கட்சி உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆரால் தான் திமுகவே வெற்றி பெற்றது. எம்ஜிஆரால் தான் அதிமுக கடைசி வரைக்கும் ஒரு உயிரோடு இருக்கும் வரை ஆட்சி கட்டில் இருந்தது.
ம்
அப்போ அந்த தலைவருக்கு தன்னை பற்றிய பயம் இல்லை,
ம்
தன்னை எதிர்த்து ஒருத்தர் வந்துருவாங்கன்ற பயம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கும் இனிஷியலாக போராட்டம் பண்ணி ஸ்ட்ரகுள் பண்ணி பிடிச்சிருந்தா கூட வெற்றி பெற்ற பின்பு தனது செல்வாக்கால் வெற்றி பெற்றோம் என்ற நம்பிக்கை வந்த பிறகு அவர்கள் வந்து வைதவர்களையும் வசவாளர்களையும் தன்னை தாக்கிய தரக்குறைவாக பேசியவர்களையுமே அவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
ம் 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 ம்
சேர்த்துக்கிட்டது காரணம் என்ன? வெற்றி தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும். இந்த கூட்டணியில் போய் நம்ம யாருனாலும் கொள்கை இல்லாதவங்கள்ட்ட கூட கூட்டணி சேர்றோம்ல, ஓட்டு ஜெயிக்கிறதுக்காக.
ம் ம்
அப்போ நம்ம சேம் கொள்கையில் சில கருத்து வேறுபாடுகளால் பிரிந்தவர்களை
ம்
ஜனநாயக முறைப்படி ஒரு கட்சியில் வந்து கருத்து வேறுபாடுகள் இயல்பு.
ம்
கருத்து வேறுபாடுகளை ஏற்றுக்கொண்டால்தான் ஒரு கட்சி ஜனநாயக முறைப்படி நடக்க முடியும். இது இந்தியா ஒரு ஜனநாயக நாடு.
ம்
அப்போ கருத்து வேறுபாடு சொன்னாலே அவன் எதிரி, அவன் துரோகின்னு சொன்னான், அப்போ அந்த கட்சியில் என்ன உள்கட்சி ஜனநாயகம் இருக்கிறது?
ம்
உள்கட்சி ஜனநாயகம் இல்லாத அதிமுக கலைக்கப்படணுமா இல்லையா? அப்போ எலெக்ஷன் கமிஷன் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளும்? அப்போ ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது அப்படின்னா சோகாஸ் நோட்டீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, டைரக்டாக டிஸ்மிசல். ஏன்னா ஏழாயிரம் எடுத்து வச்சிருக்க கார்ப்பரேட் கம்பெனி ஓனர் எடப்பாடி. அதிமுக என்ன கார்ப்பரேட் கம்பெனியா? அது கட்சியா, மக்கள் கட்சியா, இல்லை கார்ப்பரேட் கம்பெனி கட்சியா, இல்லை கார்ப்பரேட் கம்பெனி சிஇஓவா எடப்பாடி?
அப்போ நீ என்ன வேணாலும் பண்ணுவியா நீ? அப்போ இப்படி ஒரு கட்சியிலேயே அரவணைக்க முடியல. உன்னை யார் சிஎம்மா தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்களுக்கே துரோகம் பண்ணி, சசிகலாவுக்கே துரோகம் பண்ணிட்டு வந்த, டிடிவி தினகரனை நீக்கி துரோகம் பண்ண, அடுத்து என்னது, ஓபிஎஸ் அவர்களை வந்து கூட சேர்த்து முதலமைச்சராக 4.5 வருஷம் இருந்து அவரை வந்து துணை முதலமைச்சராக இருக்க ஒத்துக்கிட்டு ஒருங்கிணைப்பாளராக இருக்க வச்சு விட்டுக்கிட்டு அவரை எந்த வேலையும் செய்ய விடாமல் அவரை மிரட்டி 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 பதவின்ற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவரை எந்த வேலையும் செய்ய விடாமல் அவரை ஒருங்கிணைத்து 13 எம்எல்ஏ சப்போர்ட்டோட ஆட்சி நடத்தி வெளியே வந்தோடனே ஒற்றை தலைமைன்னு அவரையும் துரோகம் பண்ணி வெளியேற்றின. இப்போ துரோகத்தின் ஒட்டுமொத்த உருவம் தான் அந்த எடப்பாடி. நீ என்ன எம்ஜிஆர் கொடுத்த பைலா என்ன? தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படும்.
தேர்ந்தெடுக்கப்படணும்.
நார்மலாக எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நிற்பாங்க, யாரும் எதிர்த்து வேட்புமனு போட மாட்டாங்க, அண்ணா போஸ்டாக வருவாங்க, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்படும்.
ம் ம்
நீ அது மாதிரி பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ணலை? ஏன் கட்சி பைலாவை எம்ஜிஆர் உருவாக்கின பைலாவை மாற்றி பொதுச் செயலாளர்னு வந்தீங்க? எப்படி மாற்றினீங்க? எப்படி மாற்ற வச்சீங்க? நீயும் ஓபிஎஸ் அவர்களும் சேர்ந்து எப்படி மாற்றுனீங்க? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ 10 மாவட்ட செயலாளர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கணும், 5 வருஷம் தலைமைச் செயலாளர் இருந்திருக்கணும்.
முன்மொழியணும்.
எல்லாம் எடப்பாடிக்கு தகுந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் செட் பண்ணி நீ வந்து எம்ஜிஆர் கொடுத்த பைலாவே ஓவர் கம் பண்ணி நீ வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு நீ வந்து நியாயத்தை பற்றி, நேர்மையை பற்றி, துரோகத்தை பற்றி நீ பேசலாமா? உனக்கு தகுதி இருக்கா?
இல்ல, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு கண்டிப்பா இந்த நேரத்துல பேசிதான் ஆகணும், முடிவெடுக்கணும்னு சொல்லி நான் உட்பட நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி, வேலுமணி போன்ற ஒரு 6 தலைவர்கள் சேர்ந்து நாங்க போய் அவரை இல்லத்துல சந்திச்சு நாங்க பேசுறோம். ஆனா அவர் வந்து கட்சியை வந்து வலுப்படுத்தலாம், இப்ப விலகி போனவங்களை, பிரிந்து போனவங்களை, நீக்கப்பட்டவங்களை எல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கும்போது அதற்கு எடப்பாடி அவர்கள் உடன்படலை அப்படின்னு சொல்றார். உடன்படாததுக்கான காரணங்களும் விவாதிக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு அந்த 5 பேரும் வந்து இப்போது வரைக்கும் எடப்பாடி அவர்களோட பயணிக்கிறாங்க. ஆனா இவர் வந்து மீண்டும் அந்த விஷயத்தை இந்த நேரத்துல, அதுவும் எலெக்ஷன் வர நேரத்துல கையில் எடுக்கிறார் அப்படின்னா அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு எதிராக இவர் செயல்படுறார், எலெக்ஷன் நேரத்துல இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
அதாவதுமா, எடப்பாடி வந்து divide and rule policy adopt பண்ணுறார் சொந்த கட்சிக்குள்ளேயே.
ம் ம்
எப்படி அப்படின்னா, தனக்கென ஒரு டீமை உருவாக்குறார். எப்படி வந்து ஜெயலலிதா வந்த பிறகு எம்ஜிஆர் காலத்து அதிமுக தலைவர்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிருந்தாங்க, கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக காலி பண்ணிட்டு தனக்கென ஒரு அடிமை கூடாரத்தை உருவாக்குனாங்க. அந்த அடிமை கூடாரம் தான் இன்றைக்கி அதிமுகவை அடிமையாக்கி வச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த அடிமை கூடாரம் இன்னொரு அடிமை கூடாரத்தை உருவாக்க பார்க்குது.
ம்
எப்படி அப்படின்னா, எடப்பாடிக்கு அடிமையாக யார் இருப்பா அப்படின்னு எடப்பாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு எதிராக செங்கோட்டையனுக்கு எதிராக ஒரு டீமை உருவாக்கியிருக்கார், வேலுமணிக்கு எதிராக ஒரு டீமை உருவாக்கியிருக்கார், உதயகுமாருக்கு எதிராக ஒரு டீம், செல்லூர் ராஜுக்கு எதிராக ஒரு டீம். இப்படி அவர் கூட இருந்து அவரை சப்போர்ட் பண்ணி அவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி இன்னைக்கு அத்தனை அமைச்சர்கள் பின்னால் நிற்கிறாங்கல்ல, அத்தனை பேருக்கு எதிராக ஒரு டீம் உருவாக்கிட்டு வர்றாரு. யார் சொன்னாலும் சரி அவங்கள தூக்கி போட்டு இன்னொரு ஆளை போட்டுருவார். போட்டு கட்சியை வந்து எடப்பாடி கட்சியாக மாற்றுறார். இது அதிமுக அல்ல, எம்ஜிஆர் உருவாக்கி அதிமுக அல்ல. எம்ஜிஆர் உருவாக்கி அதிமுகவை அழித்து விட்டு எடப்பாடிக்கான அதிமுகவை எடப்பாடியான அடிமை திமுகவாக, அமித்ஷா திமுகவாக மாத்திட்டு இருக்காரு.
ஓகே, கோரிக்கைகளை வைக்கிறாரு. பேசும்போது என்ன சொல்ல, யாரை நீக்கணும் யாரை சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுச் செயலாளர் அவர்களே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட, நான் வந்து பேச போறேன் மனம் திறந்து அப்படின்றாரு. அதற்கு எதுக்கு ஒரு காலக்கெடு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. 5ஆம் தேதி பேச போறேன் அப்படின்னு ஆதரவாளர்களுக்கு துண்டறிக்கை கொடுத்துடுறாரு. ஆதரவாளர்கள் கூடுறாங்க. காலையில 6 மணியில இருந்தே வந்து கூடிடுறாங்க. அவர் இல்லத்துல இருந்து அலுவலகம் வரும்போது திறந்த வேன்ல ஆதரவாளர்களை நோக்கி கையசைச்சுக்கிட்டே வர்றாரு. தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காகவே இந்த நிகழ்வை செங்கோட்டையன் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு
ஆமா, சொந்த மாவட்டத்திலே அவருக்கு எதிராக ஒரு கொம்பு சீவி இன்னொரு ஆளை உருவாக்குறாருல எடப்பாடி, அவருடைய ஓன் மாவட்டத்திலேயே இன்னொரு ஆளை உருவாக்குறாரு. இப்போ அதை எதிர்த்துக்கக்கூடிய தெம்பும் திராணியும் முதுகெலும்பும் செங்கோட்டையனுக்கு இருக்கு, வேலுமணிக்கு இல்லை.
இதுல உட்கட்சிக்குள்ளேயே பேசி முடிச்சிருக்க வேண்டிய விஷயம் தானே இது. இது ஏன் வெளியில வந்து அவர் பேசுறாரு?
உட்கட்சிக்குள்ள தான் 6 பேர் போய் பேசினாங்கல்ல, பேசுனதே பொய்ன்னு சொன்னார் இந்த எடப்பாடி. அமித்ஷாவை பார்த்ததே நான் அமித்ஷாவை பார்த்தது கூட்டணிக்காக இல்லைன்னு சொல்லி பொய் சொன்னவர் தான் இந்த எடப்பாடி. அமித்ஷாவை போய் 3 கார் மாறி போய் பேசி பாசிட்டிவ் பேசிட்டு வந்த உடனே அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி மலரும்னு ட்வீட் போடுறாரு. இவர் வந்து வெளியே வந்து என்ன சொன்னார்? உண்மை பேசினாரா? பத்திரிகை நிருபர் உண்மை பேசினாரா? ஒரு முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், வாயில உண்மை வரணுமா வராதா? வரக்கூடாதா? இப்போ நீ உண்மையே பேசுறத ஆளை உன்னை எப்படி மக்கள் மதிப்பான்? உன்னை எப்படி தொண்டர்கள் மதிப்பான்? அப்போ நீ பேசுறது அத்தனையுமே பொய்யாவில் இருக்கு. அப்போ செங்கோட்டையனை வந்து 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 4 பேர் சந்திச்சாங்க அப்படின்னா 4 பேர் சந்திச்சதை நீ இல்லை நீ மறுத்தேன்னா என்ன அர்த்தம்? 4 பேர் 6 பேர் சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதில் வந்து வேலுமணி தான் இதை வர சொல்லி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஆனால் வேலுமணி அந்த மீட்டிங்க்கு வரல, 5 பேர் தான் போயிருக்காங்க. வேலுமணி கடைசியில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இவங்க வெளியே கிளம்பும் போது முடியாது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், எனக்கு தெரியும், நான் சேர்த்தவங்களை பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், அவங்கள சேர்க்க முடியாது என்று சொல்லி இவங்களை வெளியே அனுப்பின பிறகு வேலுமணி வந்து என்ன நீ தான் கூப்பிட்டேன்னு சொல்லி, இல்லை நான் எங்கே கூப்பிட்டேன், நான் அதனால தான் லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொல்லி வேலுமணி அங்கே வந்து தாஜா பண்ணி எடப்பாடியோட இந்த கூப்பிட்டது வேலுமணி, பேச சொன்னது வேலுமணி. ஆனால் அந்த 5 பேரோட கூட போகலை, நீ தனியாக வந்து கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி கிட்ட தாஜா பண்ணி ஒட்டிக்கிட்டாரு. சரிங்களா? ஆனால் குற்றம் சாட்டப்பட்டது யாரு? செங்கோட்டையன் தான் கூட்டு வந்தாருன்னு செங்கோட்டையன் மேலே பழியை போட்டாங்க.
செங்கோட்டையன்
அப்போ செங்கோட்டையன் மூத்த தலைவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய தலைவர்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனக்கான செல்வாக்கை நிரூபித்து தொடர்ந்து வெற்றி பெற்ற தலைவர்.
ம்.
எடப்பாடி வந்து செங்கோட்டையன் கார் கதவை திறந்து விட்டுட்டு இருந்தால்தான் எடப்பாடி, செங்கோட்டையனுடைய கார் கதவை திறந்து விட்டுட்டு இருந்தாலும் இந்த எடப்பாடி. இன்னைக்கு நீ வந்து பொதுச் செயலாளர் ஆன உடனே இவ்வளவு சர்வாதிகாரமா, ஆணவமா, அகங்காரமா நீ வந்து நீக்கிற அப்படின்னா நீ அதிமுக அழிப்பதற்கான விதையை போடுறதை யார்? எடப்பாடி தானே. ஏன் அதாவது ஒரு நியாயமான குரல் எழுப்பக்கூடாது அப்படின்னு நீ ஏன் காலக்கெடு விதிக்கக்கூடாது? உனக்கு நீ இஷ்டத்துக்கு நீ வாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது, தோல்வியை தழுவக்கூடிய நிலையில் அதிமுக இருக்கிறது. 44% வெட்டு வைத்து சென்றார் ஜெயலலிதா. ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு போனாரு, 138 எம்எல்ஏக்களை கொடுத்துட்டு போனாரு, 38 எம்பிக்களை கொடுத்துட்டு போனாரு ஜெயலலிதா. 38 எம்பிக்களை தொலைச்சா எடப்பாடி, 138 எம்எல்ஏக்களை தொலைச்சி 70 எம்எல்ஏக்களை ஆனாரா இல்லையா? ஆனாரு. ஆட்சியை இழந்தாரா இல்லையா? இழந்தாரு. எல்லா தேர்தலையும் தோத்தாரா இல்லையா? தோத்தாரு. 2024 தவறான முடிவெடுத்து தோற்கடிக்கப்பட்டாரா இல்லையா? 7 தொகுதியில் டெபாசிட் காலி, ஒரு தொகுதியில் 4வது இடம், 13 தொகுதியில் 3வது இடம். வெக்கமா இல்லை உனக்கு? நீ பிஜேபி போய் 3வது இடம் வாங்குறதுக்கு நீ எல்லாம் ஒரு தலைவனா? நீ எல்லாம் ஒரு அதிமுகவுடைய தலைவனா? பிஜேபி கிட்ட போய் 3வது இடம், 2வது இடத்தை கொடுத்துட்டு 3வது இடம் வாங்கியிருக்கே, உனக்கு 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 என்ன தகுதி இருக்கு நீ அதிமுக வழி நடத்துவதற்கு? வெக்கமா இல்லை? எம்ஜிஆர் கட்சின்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? ஜெயலலிதா கட்சின்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்லை? நீ தலைவன், நீ பொதுச்செயலாளர்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை? நீ என்ன முகத்தோட என்ன மூஞ்சியோட வந்து நீ வந்து பொதுச்செயலாளர்னு சொல்ற? நீ பிஜேபிகிட்ட போய் தோத்துட்டு வந்திருக்கே, நீ பிஜேபிகிட்ட போட்டி போட்டு அண்ணாமலைகிட்ட போய் தோத்துட்டு வந்திருக்கே. நீ 13 இடத்துல நீ 3வது இடம் போயிருக்க, 7 இடத்துல டெபாசிட் காலி, ஒரு இடத்துல 4வது இடம் போயிருக்க. அது நாம் தமிழர்கிட்ட போய் 4வது இடம் போயிருக்க. நீ என்ன தலைமை பண்போட உனக்கு இருக்கு? அப்ப நீ தவறான பாதையில போயிட்டு இருக்க. நம்ம வந்து எம்ஜிஆர் கொடுத்த, ஜெயலலிதா கொடுத்த 44% போச்சு.
ம்.
33 ஓபிஎஸ் கூட இருக்கும்போது 33% இருந்துச்சு. அதுவும் போய் 13% போய் 20% இன்னைக்கு மாறி நிற்கிது இந்த கட்சி என்று உனக்கு அது கொஞ்சம் கூட அறிவில்லை.
ம்.
எது எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன் எனக்கு எல்லாத்தையும் ஓட்டு போட்டுருவாங்க, மக்கள் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போட்டுருவாங்க. எங்க யாரை ஏமாத்துற நீ? என்ன சர்வாதிகாரம்? ஆனவன் நீ என்ன பெரிய எம்ஜிஆர் மாதிரி தலைவரா இல்லை ஜெயலலிதா மாதிரி தலைவரா? திராவிட சித்தாந்தம்னா என்னன்னு கேட்டால் அது புராணம், அதுக்கு ஆராய்ச்சி வைக்கணும்னு சொன்னால் தானே நீ. கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதணும்னு சொன்னால் தானே நீ. உனக்கு தலையும் புரியாது, வாழும் புரியாது, கொள்கையும் புரியாது, திட்டமும் புரியாது, ஒன்றும் தெரியாது. பணம், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இந்த மூணை தவிர நீ கோடிக்கணக்காக நீங்களும் அமைச்சர்களும் சேர்ந்து கூட்டு கொள்ளையடிச்சதை தவிர வேற என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? வேணா ஒன்று, சசிகலாட்ட போய் அங்கே போய் பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக டைரக்டாக நீ உங்கள் நல்ல துறையை நீ கையில் வச்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு எல்லா பணமும் உங்களுக்கு வந்தது. எல்லா அமைச்சர்களையும் தாராளமாக கொள்ளையடிக்க விட்டீங்க. எல்லாரும் கொள்ளையடிச்சு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் பணம் கொடுத்தீங்க. இதானே பண்ணீங்க. இன்னைக்கு ஒரு கோடி ஒரு கோடி கொடுத்து ஒவ்வொரு கூட்டமாக போறீங்களே.
என்ன தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு பயணம் போறீங்களே, 1 கோடி கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் கூட்ட சொல்றீங்களே, வர்ற மக்கள் என்ன பணம் இல்லாமல் வர்றாங்களா?
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
தன்னெழுச்சியோட வர்றாங்களா? விஜய்க்கு மாதிரி தன்னெழுச்சியோட கூட்டமாக வருது உனக்கு சொல்லு. அப்போ என்ன அர்த்தத்தில் நீ வந்து ஒரு நம்பிக்கையோட இருக்கீங்க? தோத்து போயிடுவேன்னு தெரிஞ்சுதானே மற்ற தலைவர்கள் சொல்கிறாங்க. 20% வச்சுக்கிட்டு எப்படி ஜெயிப்ப?
இல்ல, இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சிக்கு அனுமதி பெறாம, பொதுச் செயலாளர் அனுமதி பெறாம டெல்லி போறாரு, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பாக்குறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்கிறாரு, பாஜகவுடைய தூண்டுதலின் பேர்ல கட்சிக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கறதானே அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
அதாவது ஓபிஎஸ் போய் பிஜேபியை பார்த்தா துரோகி, வேலுமணி போய் ஆர்எஸ்எஸ் சீஃப் தலைவரை பார்த்து மாலை போட்டு காலில் விழுந்தா அவர் நல்லவரா?
அவர் அனுமதி பெற்று போயிருக்காரு.
ஓபிஎஸ் செங்கோட்டையன் போய் அவங்க கூப்பிட்டதன் பேரில் போய் பார்த்தா அவர் துரோகி. நீ போய் யாருக்கும் சொல்லாமல் போய் அமித்ஷாவை பார்த்து கட்சியை அடமாட வச்சுட்டு வந்தா நீ நல்லவனா? என்ன சார், உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா? உனக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா?
இல்ல, எடப்பாடி அவர்களிடம் அனுமதி பெற்று வேலுமணி அவர்கள் போயிருப்பாரு.
என்ன அனுமதி வேலுமணி, என்ன அனுமதி கொடுத்த நீ? இப்போ அனுமதி பெற்று போனவங்களெல்லாம் நீ இது பண்ணிட்டியா? எப்படி அனுமதி பெற்று எத்தனை பேர் போனாங்க? அப்போ அன்வர் ராஜா எதிர்த்து பேசினாரு, நீக்குனீங்க, திரும்பி வந்தார், நீங்களே போய் காலில் விழுந்துட்டீங்கல்ல. சரி, செங்கோட்டையனை கூப்பிட்டாங்க, அவங்க பேசினாங்க, நீங்களே போய் டைரெக்டாக செங்கோட்டையனை கூப்பிட்டு எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு பயந்தானே போய் அமித்ஷாட்ட போய் காலில் விழுந்தீங்க. அப்போ நீங்கள் போய் காலில் விழுந்தா அது ரைட்டு. அப்போ இதில் என்னன்னா, யார் பிஜேபிக்கு யார் சிறந்த அடிமை என்பதில் போட்டி.
இல்ல, தலைமை மீறி செயல்படுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, பிஜேபிக்கு யார் சிறந்த அடிமை என்பதில் போட்டி உங்களுக்கு.
இப்போ கட்சியின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவரை தாண்டி தாம் போய் இவர் போய் சந்திப்பது அப்படிங்கிறது கட்சி அடிப்படையில அது தவறு தானே.
இவர் எங்க போய் சேர்ந்தாரு? என்ன தவறு?
மத்திய நிதி அமைச்சரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கிறாரோ இல்ல அவரின் உத்தரவு பேர்ல கட்சியில் இருக்கக்கூடிய யாராவது போய் சந்திச்சா சரி, அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம ரகசியமா பிளைட் பிடிச்சு போய் சந்திச்சுட்டு வருவது, சந்திச்சுட்டு வந்து வேறு மாதிரியான விஷயங்கள் பேசுவது,
என்ன நடவடிக்கை? அவர் சந்திச்சுட்டு வந்து என்ன உனக்கு அகைன்ஸ்டா செஞ்சாரு?
அதிருப்தியை முதல் அதிருப்தியை பயன்படுத்துறாரு.
சந்திச்சுட்டு வந்தாரு, என்ன பண்ணாரு உனக்கு? சந்திச்சுட்டு வந்து என்ன அதிருப்தி நேரம்?
அது முதல் அதிருப்தி நேரம் இல்லையா? அது
நீ என்னங்க நீ, அது நீங்க பண்ணா குற்றம் இல்லை. பிஜேபிட்ட நீங்க போய் காலில் சரண்டர் ஆனீங்கன்னா அது குற்றம் இல்லை. உங்க இன்னொரு உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் போய் பேசினா குற்றமா?
இல்ல, தலைமைன்றது இருக்குல்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்புல இருக்கார், பொதுச் செயலாளர்னு.
என்ன
இவர் போய் சந்திச்சுட்டு வந்து இவர் வந்து பாஜகவோடு தலைமை பண்புக்கு போட்டி போடுகிறாரோ செங்கோட்டையன்?
தலைமை போய் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? தலைமை அவங்கள பார்த்துட்டு வந்து எடப்பாடி நீக்கிட்டாரா? அவரை பார்த்துட்டு வந்து எடப்பாடி கட்சியை விட்டு நீக்கிட்டாரா அவரு? இல்லை அவருக்கு அந்த பவர் இருக்கா? என்ன பண்ணாரு?
இல்ல, செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதங்கம் இப்போ அதிமுகவினுடைய தலைமை பண்புக்காகவா? ஏன்னா பாஜகவோடு கூட்டணி போயிருந்தா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல 10 இல்ல 20 தொகுதிகள் கூட வெற்றி பெற்றிருக்கலாம், தவறான முடிவெடுத்தார் அப்படின்னு பதிவு பண்றார். இப்போ அவர் விருப்பப்படி பாஜகவோட தானே கூட்டணியில் இருக்கிறது அதிமுக.
அங்கதான் சொல்றேன், இதில் யார் சிறந்த அடிமை பிஜேபிக்கு அப்படின்றதுல இவங்களுக்குள்ள போட்டி.
யார் சிறந்த அடிமை? அப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ எதுக்குனால ஏன் இந்த இப்போ கரெக்டான கேள்வி கேட்டீங்க, எதனால இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா, பிஜேபிக்கு வந்து இப்போ ஒன்று தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அமித்ஷா ஒரு திட்டம் போட்டார். என்ன திட்டம்?
ம் ம்
admk 20%, BJP 18.5%, 38.5%. அப்போ 39% வச்சுக்கங்களேன், 39%.
ம் ம்
இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணால் ஒரு 5%, அப்போ 45, 43, 44% வந்துடும்.
2 3.
இது வந்துச்சுன்னா திமுகவை ஈஸியாக அடித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அமித்ஷா ஒரு கணக்கு போட்டார். அப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சியை கொண்டாந்துடலாம்னு ஒரு கணக்கு போட்டார். ஆனால் எடப்பாடியினுடைய தான் தோன்றித்தனம், சர்வாதிகாரத்தனம் இதெல்லாம் வச்சு அதனால் காரணமாக என்ன பண்ணார் அப்படின்னா வந்து ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அதனால் பிரதமர் ஓபிஎஸ் வந்து லெட்டர் எழுதியும் கூட பிரதமர் அவரை வந்து பார்க்கவே இல்லை.
ஆமா, பகிரங்கமான கடிதம்.
டிடிவி தினகரன் காலிலே விழுந்து கிடந்தார். உங்களுக்கு அண்ணாவே வந்தாலும் கூட மோடியை பாராட்டுவார்னு சொல்லி அண்ணாவே தரந்தாழ்ந்து பேசினார் டிடிவி தினகரன்.
ஆமா
உங்கள் காலில் பிஜேபி காலில் விழுந்து கிடந்தார். அவரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரும் வெளியே போயிட்டார்.
ஆமா, என்டிஏ கூட்டணியில இருந்தே விலகிட்டார்.
ஓபிஎஸ் வெளியே போயிட்டார், டிடிவி தினகரன் வெளியே போயிட்டாரா?
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ரெண்டு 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 தான் போயிடுச்சு. எப்போ எங்கே போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ம்
அவங்களும் என்டிஏல இல்லை இல்லையா,
என்டிஏல அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே இல்ல.
மட்டும்தான் இருக்குது. தவெக இருக்குது, அதுக்கு 0.5% இருக்குது.
ம்
சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம்? அண்ணாமலையும் நீக்கிட்டாங்க. அண்ணாமலை வந்து உயர்மட்ட குழு கூட்டத்துக்கே கூப்பிடலை. அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இனி அண்ணாமலையை சேர்ந்தவர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? இதுக்கு எப்படி போடுவாங்க? ஓட்டு நடக்காது. அப்போ அதில் ஒரு 6% காலியாச்சா? இவங்க ஒரு 10%, அது ஒரு 6% காலியானா மிச்சம் எவ்வளவு? 18.5 2.5%, 3%.
2.5%.
நீங்கள் ஒரு போனஸாக 5% இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5% கட்சியை வச்சுக்கிட்டு, என்டிஏ வச்சுக்கிட்டு, 20% admk வச்சுக்கிட்டு, 25% வச்சுக்கிட்டு எப்படிங்க ஜெயிப்பார் அமித்ஷா? இவிஎம்ஏ மேனிப்புலேட் பண்ணாலும் எப்படி ஜெயிப்பார்? மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? எப்படி ஏற்றுக்குவாங்க? இங்கே தான் பிரச்சனை. அப்போ இங்கே பிரச்சனை வந்த உடனே எடப்பாடியை காலி பண்ணால் தான் சரியாக வரும். அப்போ செங்கோட்டையனை நம்ம தூக்கி விடு, அப்போ செங்கோட்டையனை வந்து கழக குரல் எழுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எழுப்ப சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இன்னைக்கு நீக்கியிருக்காரு அவர். இந்த கழக குரல் ஒரு வெர்டிக்கல் ஸ்பிளிட்டுக்கு கொண்டு போய் விடும். பிஜேபி அதுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும்.
ம்
இந்த கழக குரல் இதை ஏன் இப்போ இங்கே அப்படின்னா, பிஜேபியினுடைய தலைமை ஒரு சிக்னல் கொடுத்தா, ஒழுங்கு மரியாதை எடப்பாடி பின்னால் இருக்கவங்களாம் இங்கே செங்கோட்டை பின்னால் வான்னு சொன்னால் வேலுமணி உட்பட அத்தனை பேரும் இங்கே வந்துடுவாங்க. இல்லைன்னா இடி பாயும், உன் மேலே கேஸ் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால் எடப்பாடியை விட்டுட்டு அத்தனை பேர் இங்கே வந்துடுவான்.
இல்ல, இப்ப செங்கோட்டையன் குரலுக்கு ஆதரவுகள் பெருகி இருக்கு. சசிகலா ஒரு பக்கம் ஆதரவு சொல்றாங்க, அவர் வந்து மக்கள் குரலாக, தொண்டனின் குரலாக வெளிப்பட்டிருக்காருன்றாங்க. டிடிவி தினகரன் வந்து ஒரு குரலை வெளிப்படுத்துறாரு. நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது டிடிவி தினகரன் அவர் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டாரு, பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அண்ணாமலை இருந்தப்போ வந்து கூட்டணி சரியா இருந்துச்சு, இப்ப வந்து இப்படி இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இல்ல, வேறு யாரா இருந்தாலும் நாங்க என்டிஏ கூட்டணியில இணைய தயார் அப்படிங்கிறாரு. இப்படியான கோரிக்கையை அவர் வைக்கிறாரு.
அவர் அதான் அதுக்கான ஒரு வழி இப்போ மாற மாற மாறுது. எடப்பாடி பழனிசாமி கூடிய விரைவில் பிஜேபிக்கு வந்து ஒத்து வரலைன்னா பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்குவதற்கு அனைத்து வேலைகளையும் பண்ணும்.
ம் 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 ம்
அதுக்கு செங்கோட்டையன் பகடக்காக பயன்படுத்தப்படலாம். ஆனால் செங்கோட்டையனுடைய கோரிக்கை உண்மையான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நேர்மையான கோரிக்கை.
ஒன்றிணையணும்.
ஒன்றாக சேர்ந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ம்
ஆனால் ஒன்றாக அவரை பயன்படுத்தி பிஜேபி வந்து ஒன்றாக சேர்ந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். இல்லைன்னா 25% ஆறி போச்சு.
ம் ம் ம்
39% அரித்மெட்டிக் அவங்க போகிற அரித்மெட்டிக் ஒர்க் அவுட் ஆகாது.
வா. ம் ம்
அப்படி இருந்தாலும் அவங்க அரித்மெட்டிக் படி 39%, அதுலேயே இன்னைக்கு 25% ஆகி போச்சு. இப்போ 25% வச்சுட்டு என்ன ஜெயிக்க முடியும்? அப்போ எடப்பாடி எப்படி ஜெயிக்க முடியும்?
ம் ம்
அப்போ அந்த சூழலில் இது போனாலும் பரவாயில்ல, அதிமுக அழிஞ்சாலும் பரவாயில்ல, செங்கோட்டையன் தலைமையில் ஒரு வெற்றிகள் ஸ்பிரிட் கொண்டாடணும்னு பிஜேபி நினைச்சா பாதி அமைச்சர்கள் செங்கோட்டையன் முன்னால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
பிஜேபி நினைச்சா, பிஜேபி மிரட்டினா பாதி அமைச்சர்கள் செங்கோட்டையன் முன்னால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
எம்எல்ஏக்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கிட்ட வந்துட்டாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து எடப்பாடியை நீக்கி தீர்மானம் போட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்புனாங்கன்னா ரெட்டலை ஃப்ரீஸ் ஆகுமா ஆகாதா?
ம் ம் ம்
ஆகுமா ஆகாதா?
கண்டிப்பா.
ஆகுமா ஆகாதா? எலெக்ஷன் வரப்போகுது, ரெட்டலை ஃப்ரீஸ் பண்ணிட்டா எடப்பாடி எங்கே ஜெயிப்பார்?
ம்
எங்கே ரெட்டலை யூஸ் பண்ணுவார்? உனக்கு அந்த திமிரில் தானே அந்த ஆட்டம் ஆடுற நீ, உன்னை ஜெயிக்க விட்டா தானே. அதைத்தான் இன்னைக்கு வந்து குருமூர்த்தி, சைதை துரைசாமி, செங்கோட்டையன் எல்லாரும் சேர்ந்து இதை பண்ணுறாங்க. அப்போ பிஜேபி பின்னால் இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது.
ம்
இது பின்னால் குருமூர்த்தி தான் செய்கிறாரா இல்லை பிஜேபி பின்னால் இருந்து செயல்படுத்த சொல்லுதா?
ம்
ஏன்னா அமித்ஷா நேரடியாக குருமூர்த்தி வீட்டுக்கு போய் பார்க்குறாரு.
ஆமா, வீட்டுக்கே தான் போய் உட்கார்ந்து பேசுறேன்.
அப்படின்னா அமித்ஷாவுடைய டைரக்ஷன் இல்லாமல் குருமூர்த்தி எப்படி வேலை பார்ப்பாரு?
கண்டிப்பா.
குருமூர்த்தி வேலை பார்க்குறாரு. உண்மையாக வந்து செங்கோட்டையன் வந்து உண்மையாக இருந்து அதிமுகவை மீட்டெடுக்கணும்னு நினச்சா பிஜேபியினுடைய சப்போர்ட் இல்லாமல் இவர் மீட்டெடுத்தால், இவங்க எல்லாரும் சேர்ந்து நின்னா எடப்பாடியை தோக்கடித்தா, எடப்பாடிக்கு ஜால்ரா தட்டக்கூடிய அமைச்சர்கள், பிஜேபிக்கு அடிமையானவர்கள், ஆர்எஸ்எஸ்ற்கு அடிமையான அமைச்சர்களை தோற்கடித்தா
ம் ம்
Sengottaiyan, ஓபிஎஸ், சசிகலா இவங்க எல்லாம் சேர்ந்து அதிமுகவை மீட்டெடுக்க முடியும்.
ம்
இந்த வட்டம் தோக்கடிச்சா அந்த சான்ஸை விட்டுட்டு இவங்க பிஜேபியோட போனாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அதிமுகவும் அழிவை சந்திக்கும்.
ம் ம் இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.